இந்த இருபத்தி எட்டு நாள் மட்டும் நீங்க கைலாச திருவண்ணாமலைக்கு வர முடியலைனாலும் வீட்டுல இருந்தபடியாவது இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க எந்த எண்ணம் உங்களை கொதிக்க செய்கிறதோ டீஸ்டபிளைஸ் பண்ணிடுதோ அவைகள் எல்லாவற்றை சாட்சியாக பாருங்கள் நீங்க எந்த துறையில் இருந்தாலும் மிகப்பெரிய வெற்றி அடைவீர்கள் அதற்கு நான் பொறுப்பு வேணும்னா ஒரு பெரிய பேப்பர்ல எழுதி பெட்ரூம்ல ஓட்டிக்கோங்க உங்க ஆஃபீஸ்ல ஓட்டிக்கோங்க சமாதி மனப்பழக்கம் சாட்சியா இருந்து உள்ளு புள்ளியும் வெளியிலையும் நடக்கிறதே எல்லாம் சாட்சியா பாருங்க பாத்தீங்கன்னா பத்தே நாள்ல புரிஞ்சிருக்கா உங்களை பத்தி உங்க பாஸ்ட பத்தி நீங்க வச்சிருக்கிற மொத்த கருத்து செயல்படுகின்ற தன்மையிலிருந்து முதலில் விடுவிடுங்கள் தற்கொலை முடிவுக்கு வந்து செயல்பட துவங்கிறது முதலே கால கவிட்டு போது கம்ஃபர்டபுளா ஸ்விம் பண்ணிட்டு இருக்கிறது எப்ப வேணா புடிச்சி உள்ள எழுத்துரும் முதல்ல கால கவிட்டு இருக்கிற முதலையிலிருந்து விடுபடுங்க நம்முடைய நம்பிக்கைகளை வைத்து நம்முடைய கற்பனைகளை வைத்துக் கொண்டுதான் நிகழ்வுகளையே கட்டமைக்கிறோம் நீங்க உங்களுடைய கடந்த காலம் என்ன நினைவுல உங்க நினைவுல வச்சிருக்கீங்களோ அதுக்கும் கடந்த காலத்தில் நடந்த நிஜத்துக்கும் சம்பந்தமே இருக்காதுங்கய்யா சற்றே தள்ளி நின்று சாட்சியாக பார்த்தீர்களானால் நான் சொல்றது முழுசா உங்களுக்கு புரியும் சாட்சியா நின்று பார்த்தீங்கன்னா நான் சொல்றது புரியும் ஒரு பக்கம் ஆனந்த கண்ணீர் பொங்கும் ஆஹா இவ்வளவு பெரிய சத்தியம் புரிஞ்சது இந்த வாழ்க்கையில இருக்கும் மேல துக்கமே இல்லையடான்னு புரியும் இன்னொரு பக்கம் பெரும் துக்கம் பொங்கும் என்னடா இவ்வளவு வருஷத்தை வீணடிச்சிட்டோமே அப்படி ஒரு கண்ணில் ஆனந்த கண்ணீரும் ஒரு கண்ணில் இத்தனை வருஷத்தை வீணடிச்சிட்டமேன்ற கண்ணீரும் பொங்க வைக்கும் பரம சத்தியம் இது புரிந்து கொள்ளுங்கள் உங்கள் கடந்த காலத்தை பற்றி நீங்கள் வைத்திருக்கும் கருத்து அதை உங்க கடந்த காலத்தை பத்தி நீங்க வச்சிருக்கிற கருத்தை பேஸ் பண்ணி தான் உங்களை பத்தியே உங்களுக்கு ஒரு ஐடியாவை கிரியேட் பண்ணுவீங்க அதை வச்சு தான் உங்க வாழ்க்கையில எல்லா எதிர்கால முடிவையும் எடுப்பீங்க என்ன பிசினஸ் பண்ணலாம் என்ன இன்வெஸ்ட் பண்ணலாம் எந்த மாதிரி வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கலாம் இல்லை எந்த மாதிரி வாழ்க்கை முடிவுகளை எடுக்கலாம் மேஜரான உங்களுடைய எல்லா முடிவுகளையும் உங்களுடைய கடந்த காலத்தை பற்றி நீங்கள் வைத்திருக்கும் கருத்து அதாவது உங்களால் என்னென்னலாம் சாதிக்க முடியும் எதுதிலெல்லாம் நீங்கள் ஜெயிப்பீங்க எதுதிலெல்லாம் நீங்கள் தோப்பீங்க என்ன பண்ணா இந்த மாதிரிலாம் நீங்கள் ஒரு கருத்துக்கள் வச்சிருக்கீங்களா அது மொத்தமுமே சத்தியம் சாராத கற்பனை கட்டுரு அதை மட்டும் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் எதிர்காலம் மிக பெரிய சாத்தியமும் அளவில்லாத உற்சாகமும் தெளிவும் அப்படியே ரீசெட் பட்டனை தட்டி விட்டு ரீஸ்டார்ட் பண்ண மாதிரி இருக்கு மொத்தத்தையும் டெலிட் பண்ணிட்டு பாஸ்ட் பண்ணிட்டு கம்ப்ளீட்டா ஃப்ரெஷ்ஷா லைஃப் ஆரம்பிக்கிற அந்த சக்தியும் உற்சாகமும் தைரியமும் இருக்கு உங்களுடைய கடந்த கால வலிகள் காயங்கள் அதை பற்றி நீங்கள் வைத்திருக்கும் கருத்து இது எல்லாமே போலிங்கயா கொஞ்சம் சாட்சியா பாருங்க வெறும் இந்த இருபத்தெட்டு நாள் மட்டும் எனக்கு கொடுங்க எனக்கு கொடுங்கன்னா நான் உடனே உங்களை ஆசிரமத்துக்கு வந்துருங்க கூட கூப்பிடல அப்படி வந்துருக்க முடிஞ்சா வாங்க கைலாசா திருவண்ணாமலையோட கதவுகள் திறந்தே இருக்கின்றன ஜனவரி ஒன்னாம் தேதியிலிருந்து முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் இலவசமாக பரமசிவசேனை நிகழ்ச்சி நடக்குது உணவு தங்குமிடம் வகுப்புகள் அனைத்தும் இலவசமாக கொடுத்து வகுப்பு கொடுக்கறேன் அது அஞ்சு லட்சம் ரூபா பெருமானுடைய ப்ரோக்ராம் இலவசமாக கொடுக்குறேன் அது ஒரு பக்கம் ரெண்டாவது இந்தியா முழுக்க யாத்திரை பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு பரிவராஜ யாத்திரையா போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஒரு மாத வகுப்பையும் இலவசமாக கொடுத்து அஞ்சு லட்சம் ரூபா பெருமானமுடைய வகுப்பையும் இலவசமாக கொடுத்து நீங்க யாத்திரை போறதுக்கு குறைந்த பட்சம் ஒரு லட்சமாவது ஒவ்வொருவருக்கும் செலவழிக்கின்றேன் நீங்க பல்வேறு ஸ்பிரிச்சுவல் ஈகோ சிஸ்டம் எல்லாம் பார்த்து வாழ்க்கையை புரிந்து கொள்வதற்காக இல்லையா வாழ்க்கையை அறிந்து கொள்வதற்காக வாழ்க்கையில் மலருவதற்காக நல்லா புரிஞ்சுக்கோங்க இந்த இருபத்தெட்டு நாள் மட்டும் நீங்க கைலாச திருவண்ணாமலைக்கு வர முடியலைனாலும் வீட்டில் இருந்தபடியேவாவது இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க உங்களுக்குள்ள என்ன ரியாக்ஷன் நடந்தாலும் உங்களை பத்தி நீங்க பாஸ்ட் உங்களை பத்தி நீங்க வச்சிருக்கிற கருத்துக்கள் வலிகள் வேதனைகள் துக்கங்கள் எதை நினைச்சா பண்றீங்களோ கொந்தளிச்சு வடிச்சு விடுறீங்களோ அவை எல்லாவற்றையும் பாருங்கள் யாரை பார்த்தா ட்ரிகர் ஆகிறீங்களோ எந்த நிகழ்வு எந்த நபர் எந்த சூழல் எந்த வார்த்தை எந்த எண்ணம் உங்களை கொதிக்க செய்கிறதோ டீஸ்டெபிலைஸ் பண்ணிடுதோ அவைகள் எல்லாவற்றையும் சாட்சியாக பாருங்கள் நீங்க எந்த துறையில் இருந்தாலும் மிகப்பெரிய வெற்றி அடைவீர்கள் அதற்கு நான் பொறுப்பு சமாதி மனப்பழக்கம்யா வேற ஒண்ணுமே இல்லைங்க இதுல ஒண்ணும் கம்ப சூத்திரமோ இயலாததோ சாத்தியம் இல்லாததோ மூடி மறைக்க வேண்டியதோ மிகப்பெரிய ரகசியமோ ஒண்ணுமே இல்லைங்க சமாதி மனப்பழக்கம் வேணும்னா ஒரு பெரிய பேப்பர்ல எழுதி பெட்ரூம்ல ஓட்டிக்கோங்க ஆபீஸ்ல ஓட்டிக்கோங்க சமாதி மனப்பழக்கம் சாட்சியா இருந்து உள்ளுக்குள்ளியும் வெளியிலையும் எல்லாம் சாட்சியா பாருங்க பாத்தீங்கன்னா பத்தே நாள்ல புரிஞ்சிருங்கயா உங்களை பத்தி உங்க பாஸ்ட பத்தி நீங்க வச்சிருக்க மொத்த கருத்தும் ஒப்பீனியனேட்டட் நியூஸ்ங்கய்யா கிடையாது ஒப்பீனியனேட்டட் நியூஸ் அதனால உங்களுடைய உங்களை பற்றி நீங்கள் வைத்திருக்கும் கருத்தும் அந்த கருத்து ஏற்படுத்துகிற பர்வர்ஷன்ஸும் அந்த ரியாக்ஷன்ஸுக்கு நீங்கள் ரியாக்ட் பண்ணுறது நீங்கள் எதை தொட்டாலும் உருப்படாதுன்னு ஒரு கருத்தை நீங்கள் ஃபார்ம் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில் ஒரு பெரிய வாய்ப்பு வரும் பொழுது அதை பார்த்த உடனே உற்சாகம் வர்றதுக்கு பதிலாக எரிச்சல் வரும் ஐயோ நான் தொட்டால் உருப்படாது நான் அடைய மாட்டேன் ஆனால் எவனோ தட்டிட்டு போயிட போகிறானே ஐயோயோ உங்கள் ரியாக்ஷனே உற்சாகத்துக்கு பதிலாக வேதனையும் வெறுப்பும் ஃப்ரஸ்ட்ரேஷனுமா ஸோ அந்த ஃப்ரஸ்ட்ரேஷனை பார்த்து இன்னும் ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி இது மாதிரியான உணர்ச்சி கொந்தளிப்பு வலி காயங்கள் இவைகளுக்கு நடுவிலே நடக்கின்ற போராட்டங்கள் இதனால் ஏற்படுகின்ற வெறுப்புனால திருடுறது கொலப்பண்றது கொள்ளையடிக்கிறது கற்பழிப்பு ஊழல் எல்லா விதமான அதர்மத்திலும் நிகழ் செல்லுவதற்கான ஒரு அது தைரியம்ன்ற வார்த்தையில சொல்ல முடியாது செல்லுவதற்கான தற்கொலை துணிச்சல் தற்கொலை மனப்பான்மை நல்ல பேரதர்மங்களில் பெருங்குற்றங்களில் ஈடுபடுபவர்கள் அதனுடைய பின்விளைவுகள் தெரியாதவர்கள் அல்ல ஒருவிதமான விதமான தற்கொலை முடிவு வாழ்க்கை மேல அளவுக்கு மீறிய வெறுப்பினால் தற்கொலை முடிவுக்கு வந்து செயல்படுகின்ற தன்மையிலிருந்து முதலில் விடுபடுங்கள் தற்கொலை முடிவுக்கு வந்து செயல்பட துவங்குறதுங்க இல்லையா முதலே காலை கவிட்டு போது கம்ஃபர்டபுளா ஸ்விம் பண்ணிட்டு இருக்கிறது எப்ப வேணா பிடிச்சி உள்ள விழுத்துரும் முதல்ல காலை கவிட்டு இருக்கிற முதலையில இருந்து விடுபடுங்க சிகரெட் பிடிக்கிறவங்க செயின் ஸ்மோக் சாராயம் குடிக்கிறவங்க அது ஒண்ணு நான் டீசென்டான வார்த்தையெல்லாம் சொல்ல முடியாது சாராயம் குடிக்கிறவன் சாராயம் குடிக்கிறவன் தான் மது பிரியன்ற வார்த்தை யூஸ் பண்ண முடியாது குடிகாரன்னு தான் வார்த்தை தான் சொல்ல முடியும் மாமிச உணவுக்கு அடிமையாகி போய் கிடத்தல் இதை பண்றவங்கெல்லாம் அவங்களுக்கு ஒன்றும் ஏதோ அதனால தப்பு அதனால உடல் நலம் கெடும் மனநலம் கெடும் உயிர் நலம் கெடும்லாம் தெரியாமலாம் இல்லைங்க தெரியும் ஆனால் என்னடா பண்ண போறோம் லைஃப்ல இந்த ஆர்கியூமெண்ட்டை நார்மலைஸ் பண்றாங்க இதெல்லாம் விட்டுட்டு வாழ்ந்து என்னடா பண்ண போறோம் லைஃப் மேலே இருக்கிற ஃப்ரஸ்ட்ரேஷனால் டீ டோட்டலராக வாழ்ந்து என்னடா பண்ண போறோம் அப்படிங்கிற ஆர்குமெண்ட்டை நார்மலைஸ் பண்ணுறோம் எஸ்பெஷலி ஜென்சி நல்லா புரிஞ்சுக்கோங்க டீ டோட்லர் லைஃப் ஸ்டைல் என்ன ப்ளசண்ட்டான ஐயா பிருப்பே ப்ளஷராக இருக்குங்கய்யா செலிபிரேட் பிங் எ ஹியூமன் டேய் ஜென்சி முதல்ல இதை புரிஞ்சுக்கோங்கப்பா செலிபிரேட் பிங் எ ஹியூமன் டீ டோட்லரா இருந்தீங்கன்னா யூ கேன் செலிபிரேட் பிங் எ பா ஒரு இனிமையான மலரின் இனிமையான ஒரு இயற்கையான தாமரை ரோஜா பன்னீர் புஷ்பங்களோட இனிமையான நறுமணம் மாதிரி நம்முடைய வாழ்க்கையில உள்ளுக்குள்ளேயும் வெளியிலேயும் ஒரு நறுமணம் செலிப்ரேட்டிங் பீங் ஹியூமன் வேற ஒன்னும் வெளியில இருந்தாலும் தேவையில்லப்பா அது மாதிரி ஒரு லைஃபே ரொமான்ஸா இருக்கும்ப்பா எதை பார்த்தாலும் ஸ்வீட்டா இருக்கும் எதை பார்த்தாலும் ஜாய்ஃபுல்லா இருக்கும் யாரை பார்த்தாலும் ஸ்மைல் பண்ணுவீங்க அதுதான் செலிப்ரேட் பீங் ஹியூமன் நீங்க லேயர் பை லேயர் ஆஃப் ஃப்ரஸ்ட்ரேஷன்ஸோட லேயர் அதிகமாயி அந்த பிரஸ்ட்ரேஷன் நீங்க ரியாக்ட் பண்றது அதுக்கு பர்வேஷன் இது மல்டிபிள் காம்ப்ளிகேஷனால உங்களுக்கு உங்களோடயே இருக்கிற உறவு ரொம்ப காம்ப்ளிகேட் ஆகி போயிதாங்கயா ஏ வாழ்ந்த போற போனப்போறா அடுடா தண்ணியை அட்றா பாக்கலாம்டா குடிடா என்ன வேணா குடிக்கலாம்டா அடுடா ஸ்மோக் பண்றா என்ன வேணா பண்ணலாம்டா பாத்துக்கடா வரப்ப பாத்துக்கலாம்டா இடா இதுக்கெல்லாம் கூட பயந்துட்டுருக்குற அப்படின்ற ஒரு தற்கொலை முடிவோடு செயல்படுகிறீர்கள் இந்த வாழ்க்கை மேலே பிரஸ்ட்ரேஷன் வந்து தற்கொலை முடிவோடு செயல்படுகின்ற அந்த எண்ண ஓட்டத்தோடு அதன் காரணமாக போதை பழக்கங்கள் மற்ற மற்ற இப்போ ஸ்மோக்கிங்கு குடி இதோடு நிற்கல தஞ்சா போயிடுச்சு மற்றபடி வேற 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 போதை வஸ்துக்கள் பேரே தெரியல அந்த மெத்து ஏகப்பட்ட போதை வஸ்துக்கள் இதெல்லாம் வாழ்க்கையோட ஆக ஆரம்பிச்சிருச்சு இது மாதிரியான மனம் உருவாக்கிட்டீங்கன்னா என்ன பண்ணாலும் ஃபெயிலியர் தான் மாசம் பத்து லட்சம் இல்லை இருபது லட்சம் இல்லை ஐம்பது லட்சம் சம்பளம் வாங்கினீங்கனாலும் என்ன யூஸ் எதை வைத்து எல்லாவற்றையும் அனுபவிக்க வேண்டுமோ அது அழிந்து விட்டால் யா நாக்கை வைத்து தான் ருசிக்கணும் நாக்கை அழுகி போயிடுச்சுன்னா நீங்கள் எவ்வளவு ருசி விதவிதமான ஆயிரம் ரெண்டாயிரம் தின்பண்டம் வச்சு என்ன உபயோகம் கண்ணை விற்று ஓவியம் வாங்கியவனும் உடல் மனம் உணர்வை விற்று வாழ்க்கையில் எதை சேர்த்தவனும் மிக பெரும் மூடன் எ லைஃப்ல செலிபிரேட் ஹியூமன் ஒரு இந்த மனித உடலோடு மனத்தோடு உணர்வோடு உயிரோடு இருக்கின்ற இந்த நிலையை செலிபிரேட் பண்ணுவோங்கயா உங்களுக்குள் நிகழ்பவை அனைத்தையும் சாட்சியாக பார்க்க துவங்கினீர்களானால் கடந்த கால காயங்கள் அந்த காயங்கள் வழிகளாலே ஏற்படுகின்ற எதிர்காலத்தை பற்றிய பயம் இதெல்லாம் லேயர் பை லேயர் உறிஞ்சி விழுந்துருங்கயா கரைஞ்சு விழுந்துரும் அவை எல்லாமே போலின்னு புரிஞ்சிருங்கயா இதுல ஒரு கெட்ட செய்தி என்னன்னா இந்த சத்தியங்கள் சின்ன வயசுலேயே உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டு நீங்க அதை நடைமுறைப்படுத்திக்காம இது உங்கள் வாழ்க்கை பாடமாக உங்களுக்கு அளிக்கப்படாதது நல்ல செய்தி என்னென்னா இப்ப செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா கூட எதிர்காலம் நல்லா இருக்கிறது மட்டும் இல்ல ஒரு முக்கியமான சத்தியத்தை புரிந்து கொள்ளுங்கள் உங்கள் கடந்த காலம் மாறும் இங்கதான் நான் நுழைறேன் அசாத்தியமானது என்று நீங்கள் நினைப்பவற்றை சொல்லுவதும் அதை உங்களுக்கு சாத்தியமாக்குவதும் தான் என் வாழ்க்கையின் குறிக்கோள் அதை கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கும் மேலாக தொடர்ந்து கோடிக்கணக்கான மக்களுக்கு செய்து கொண்டிருக்கின்றேன் இப்பொழுதும் செய்கின்றேன் இனியும் செய்வேன் இந்த சத்தியத்தை புரிந்து கொள்ளுங்கள் சாட்சியாக உங்களுக்குள்ளும் வெளியும் நடப்பவை அனைத்தையும் சாட்சியாக பார்க்க துவங்கினீர்களானால் சாட்சியையே சாட்சியாக பார்க்க துவங்கினீர்களானால் எதிர்காலம் பற்றிய பயங்கள் துக்கங்கள் கரையும் தொடர்ந்து பயம் குற்ற உணர்ச்சி துக்கம் ஆற்றாமை பொறாமை வயிற்றுதிச்சல் இதனால இதுல இருந்தெல்லாம் ரியாக்ட் பண்றது அடங்கும் உங்கள் எதிர்காலத்தின் சாத்திய கூறுகள் உங்கள் வாழ்க்கையை பற்றி எதிர்காலத்தை பற்றி உங்களுக்கு இருக்கின்ற பயங்கள் அனைத்தும் கரைந்து ஒரு மிகப்பெரிய ஸ்திரத்தன்மையும் ஸ்திரத்தன்மையின் மீது கட்டி எழுப்பப்பட்ட ஸ்ரத்தை நம்பிக்கை வாழ்க்கையை பற்றிய ஒரு புதிய நம்பிக்கை மலரும் இதெல்லாம் கூட நீங்க அடுத்து சொல்றதுதான் உங்கள் கடந்த காலத்தை பற்றி நீங்கள் வைத்திருக்கின்ற கருத்து மட்டுமல்ல கடந்த கால அனுபவமே மாறும் மீண்டும் ஒரு முறை கதவை திற காற்று வரட்டும் பகவான் ஸ்ரீ நித்யானந்த பரமசிவம் அருளும் சிறப்பு நீரலை சத்சங்கம்